வணக்கம். இந்த செயின்ட் மேரிஸ் ரோடில் எனக்கு நிறைய நண்பர்களும் நிறைய குருமார்களும் இருந்திருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் திரு நாகேஷ் அவர்கள். நான் இந்த வீதிகளெல்லாம் நடந்தும் சைக்கிள்ல போயும் மோட்டார் சைக்கிள்லையும் சுத்தி இருக்கேன். இங்க நிறைய நண்பர்கள் எனக்கு இருந்தார்கள். இங்கே உங்கள் முன் இப்படி நிற்பேன் என்று நான் அன்றெல்லாம் நினைத்ததில்லை. ஆனால் என்னை இப்படி இங்கே உங்கள் முன் நிற்க வைத்திருப்பது நிகழும் கேவலமான அரசியல்தான். இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக கோபப்பட்டுக் கொண்டு எடுத்த முடிவுதான் இது. இது அவசரப்பட்டு எடுத்த முடிவு அல்ல. என்னை பற்றி பேசும்பொழுது இவ்வளவு நாள் ஏன் சும்மா இருந்தார்னா, நான் என்னைக்குமே சும்மா இருந்ததில்லை. அநியாயம் நடக்கும் போது தேவைப்பட்டால் தட்டி கேட்டிருக்கிறேன். முடிந்தால் சினிமாவின் மூலம், இல்லை என்றால் தனி மனிதனாக நின்று நான் குரல் கொடுத்திருக்கிறேன். இதை என் வயதுக்காரர்கள் உங்களுக்கு சாட்சி சொல்வார்கள், என்னை பார்த்து கொண்டு வந்தவர்கள் சாட்சி சொல்வார்கள். என்னுடைய வாழ்க்கை உங்கள் முன் புத்தகமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 3 வயது முதல் இன்று வரை உங்கள் ஆதரவில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு நான் திருப்பி கொடுப்பது எஞ்சிய என் வாழ்க்கையை, அது உங்களுக்காக. இங்கே தென் சென்னை பகுதிக்கு உங்கள் வேட்பாளராக Makkal Needhi Maiam அறிமுகப்படுத்துவது நான் விரும்பி என் குழுவுடன் தேர்ந்தெடுத்த ஒரு வேட்பாளர் Rangarajan IAS அவர்கள். இவர் ஏற்கனவே ஒரு இடத்தில் மாகாணத்தில் கலெக்டராக இருந்து அந்த அனுபவம் பெற்று மும்பைக்கு சென்று அந்த அனுபவமும் பெற்று அவையெல்லாம் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு தாயகம் திரும்பி இருக்கிறார், தமிழகம் திரும்பி இருக்கிறார் நம்முடன் இணைந்து பணி செய்வதற்காக. இங்கே உங்களுக்கு இருக்கும் குறைகள் என்னவென்று நீங்கள் சொல்லி எனக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. நானும் இந்த இடத்தில் நடந்து இந்த சோகங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பவன் தான். ஆக இன்று இப்படி இறுகி நாற்றமடித்துக் கொண்டிருக்கும் ஊராக சென்னை இருந்ததில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கே தெரியாமல் அந்த நாற்றம் பழகும் அளவுக்கு மெதுவாக, மிக மெதுவாக நாளை செய்கிறோம் நாளை செய்கிறோம் என்று தள்ளி போட்டு போட்டு ஊர் நாறிவிட்டது. ஆனால் மாறவில்லை. இங்கே அதற்கான திட்டங்களுடன் Makkal Needhi Maiam வந்திருக்கிறது. செய்ய முடியாத ஆகாய கங்கையையும் பாதாள கங்கையையும் இணைக்கிறோம் என்பது போன்ற திட்டங்கள் எல்லாம் இல்லாமல் செய்து முடிக்க எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் நேரத்திற்குள்ளாகவே செய்து முடிக்கக்கூடிய திட்டங்களுடன் வந்திருக்கிறோம். அவற்றை பற்றி Rangarajan IAS அவர்கள் உங்களிடம் சொல்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எல்லா இடத்துலயும் ஃபர்ஸ்ட் சொல்றது இதுதான். மற்ற தலைவர்கள்லாம் வந்து பக்கத்துல கும்பிடு போட்டு நிக்க வைப்பாங்க வேட்பாளரை. அப்படி இல்லைன்னா கீழே உட்கார வச்சுட்டு அதோ அங்க உட்காந்துட்டு இருக்காங்க வேட்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேட்பாளரிடம் இந்த ஊரின் பிரச்சனை என்ன, அதற்கு என்ன தீர்வு அப்படின்ட்டு தைரியமா கொடுக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் நம்மவர் தான். அதற்கு காரணம் அவர் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை, தமிழக மக்களின் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை, அவர்களது வேட்பாளரின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. ஏதோ வாரிசுக்காக மற்ற கட்சி ரெண்டு கட்சியிலையும் வாரிசு அரசியல் செய்யற மாதிரி வாரிசுகளுக்கு ஓட்டு கொடுத்து சீட்டு கொடுத்தோ அல்லது பணக்காரர்களுக்கு சீட்டு கொடுத்தோ இல்லாமல் அவர்களுடைய திறமைக்கேற்ப அவர்கள் எங்கு சென்றால் சரியாக செயல்படுவார்கள் என்பதை தெரிந்து, நான் சென்னையிலேயே பிறந்து சென்னையிலேயே வளர்ந்த ஆளு. இங்க இருக்கிற பிரச்சனையை லைனா அடுக்கி சொல்லிட்டே போலாம். குடிநீர் பிரச்சனை, சுகாதாரம் இல்லை, இங்க MRTS கிட்ட வந்து கழிப்பிடம் வந்து சரியாக இல்லை, அதனால வந்து அங்க வந்து குப்பை கூளம் சேர்கிறது. உங்களோட பிரச்சனையை உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக இல்லை, நீங்க டெய்லி அதோட தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அது எங்களுக்கும் தெரியும். அதற்கான தீர்வு நேர்மையான முறையில் காணப்படும் என்பதை உறுதியளிப்பதற்காக சிறந்த திட்டங்களை அறிவித்திருக்கிறோம். குடிதண்ணீர் பிரச்சனை, பெண்களின் நலன், பெண்களின் பாதுகாப்பு, அதற்காக தனி காவல் பிரிவு, போக்குவரத்து நெரிசலை சரி செய்வது, சிறு குறு தொழிலாளர்களுக்காக வந்து கடன் வசதி வழங்குவது போன்ற பல திட்டங்களை நாம் அறிவித்திருக்கிறோம். இந்த கனவெல்லாம் மெய்ப்பட வேண்டும் என்றால் நம் விரல்கள் மைப்பட வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். தென் சென்னை மக்கள் வந்து இது வரைக்கும் இதுக்கு இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுது, எல்லாரும் வந்து பேசிட்டு போறாங்க, அப்புறம் யாரும் இல்ல அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 45% மக்கள் ஓட்டு போடாமே இருக்காங்க. 4 நாள் வந்து விடுமுறை வேற வருது, தேர்தல் நாள், அடுத்த நாள் புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. தயவு செய்து யாராவது ஊருக்கு போனோம், மகாபலிபுரம் போனோம், பாண்டிச்சேரி போனோம், ஃபாரின் போனோம், எங்க போனோம்னாலும் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிளம்பி போங்க. 18ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று நல்ல கட்சிக்கு வாக்களிப்போம் என்று நினைத்தாலே உங்களுக்கு வெறும் டார்ச் லைட் சின்னம் தான் தெரியும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆகவே தயவு செய்து இது வரைக்கும் எந்த வாக்காளர் எந்த வேட்பாளர் இவங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சீங்க. தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள், நேர்மையான தலைவர், சிறந்த வேட்பாளர்களை இங்கு மட்டும் இல்ல எல்லா தொகுதியிலும் நிறுத்தியிருக்காரு. இங்க முக்கியமாக நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக 18ஆம் தேதி இது வரைக்கும் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் பண்ணுங்க. அதோட ரொம்ப முக்கியமான வேலை இது. வந்து ஓட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை தருவதற்கு தென் சென்னையும் தமிழகமும் காத்துக் கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் டார்ச் லைட் சின்னத்தில் எனக்கும் Makkal Needhi Maiam த்தின் அனைத்து வேட்பாளர்களுக்கும் 40+18 தொகுதியிலும் வாக்களித்து மாபெரும் வெற்றி செய்ய வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவர் சொன்னதுல மிக முக்கியமான விஷயம், ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு நாம எதுக்கு ஓட்டு போடணும், எப்படி போட்டாலும் இந்த ஊர் வழங்காது என்று ஓய்ந்து சாய்ந்து விட்டார்கள். அவர்களை எல்லாம் எழுந்து உட்கார வைத்து நடக்க வைத்து ஓட்டுச்சாவடிக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது சக மனிதர்களாக சக தமிழர்களாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. இங்கே மாவட்ட பொறுப்பாளர் கிருபாகரன் இருக்கிறார், பகுதி தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள், கள வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இது முக்கிய கடமை. அன்புடன் எடுத்துச் சொல்லி அவர்கள் கடமை மறைந்ததை அவர்களுக்கு நினைவுறுத்தி, தயவு செய்து இந்தியாவிற்காக தமிழகத்திற்காக இந்த கடமையை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்தி, விருப்பம் இல்லாதவரை விருப்பம் வரும் அளவிற்கு நீங்கள் பேசி அழைத்து வர வேண்டும். எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நீங்க சொல்ல வேணாம், நல்ல கட்சிக்கு போடுங்க, நீங்க விரும்பின நல்ல கட்சிக்கு போடுங்க அப்படின்னு சொன்னாலே போதும், Makkal Needhi Maiam முன்னிலையில் நிற்கும். அங்கே இது எப்படி எனக்கு இவ்வளவு தைரியமா கர்வத்துடன் பேசுகிறான் என்று நினைக்காதீர்கள். இது கர்வம் அல்ல, நீங்கள் எனக்கு கொடுத்த நம்பிக்கை, அதனால் பேசுகிறேன். தவிர இதுல நமக்கு என்னங்க, இது வந்து இது பிரதம மந்திரி யாருன்னு முடிவு பண்ண ஒரு தேர்தல் தானே, நமக்கு என்ன இதுல வேலை அப்படின்னு நினைச்சு மாத்திரம் ஒதுக்கிடாதீங்க. இது பிரதம மந்திரி யாருன்னு முடிவு பண்ற தேர்தல் மட்டுமல்ல, தமிழனின் கதி என்ன என்று கேள்வி கேட்கும் நமது குரல்கள் பாராளுமன்றத்தில் ஒலிப்பதற்கான ஏற்பாடு இது. 50 வருடங்களாக அழுத்தமான குரல் ஒன்று அங்கே ஒலிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இனி ஒலிக்கும், ஓங்கி ஒலிக்கும். அதற்கான ஏற்பாடுகளை Makkal Needhi Maiam செய்ய துவங்கிவிட்டது. செய்து முடித்தே தீரும். தமிழகத்தை நல்ல ஒரு திசையை நோக்கி நகர்த்தியே தீரும் எங்கள் Makkal Needhi Maiam, நமது Makkal Needhi Maiam. நீங்களும் கைகோர்த்தால் நிச்சயம் நாளை நமதே.
அன்பிற்கு நன்றி. இந்த சென்னை நகரம் நீண்டு விரித்த போது சேர்ந்த இடம் இந்த செம்மஞ்சேரி. ஆனால் நிலத்தளவில் அது தென் சென்னையுடன் சேர்ந்தாலும் அரசியல்வாதிகளின் மனத்தளவில் அது சேர்ந்ததாக தெரியவில்லை. அதனால் தான் ஆதார வசதிகள் கூட இங்கே இல்லாமல் எனது மக்களை எங்கிருந்தோ புலம் பெயர வைத்து அவர் வேலை செய்யும் தொழில் செய்யும் இடங்களிலெல்லாம் அவர்களை பெயர்த்து எடுத்து இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இருந்த இடம் சூழல் மாசான சூழல், சிறந்த இடத்திற்கு உங்களை கொண்டு போகிறோம் என்று பொய் சத்தியங்கள் கொடுத்து இங்கே கொண்டு வந்து அதைவிட கேவலமான நிலையில் ஒழுகும் கூரைக்கு அடியில் அவர்களை தங்க வைத்திருக்கிறார்கள். எழில் நகரம் என்று பெயர் வைத்தாலும் எழில் கொஞ்சமும் இல்லாமல் 3 வருடங்களில் கூரை ஒழுக ஆரம்பித்து விட்டது என்பதுதான் உண்மை. இது நாங்கள் கண்ட உண்மை, மக்களிடமிருந்து கேட்டறிந்த உண்மை. இங்கே என் அருகில் நின்று கொண்டிருக்கும் திரு Rangarajan அவர்கள் அசாம் மாநிலத்தின் கலெக்டராக இருந்து அந்த வேலையை துறந்து மக்கள் பணி செய்ய வந்திருக்கிறார். இங்கே கொட்டப்படும் குப்பை,
இங்கே கொட்டப்படும் குப்பை அவர்கள் நினைத்த போது எடுத்து போடாமல், கேக்குதா?
அவங்க நினைச்ச போது எடுத்து போடாம அவங்க நினைச்ச போது 2500 டன் குப்பையை கொளுத்துறாங்க. ஆனால் அறிவார்ந்த இது போன்ற ஒரு ஆள் உங்களுக்கு கிடைத்தால் அந்த குப்பையை உங்களுக்கு உதவும் சக்தியாக மாற்றி காட்ட முடியும். அதற்கான திட்டங்கள் எங்கள் கையில் இருக்கிறது, மக்கள் நீதி மையத்தின் கையில் இருக்கிறது. இப்பொழுது சொல்லி இருக்கிறோம், சிலர் கிண்டல் அடிக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் தர வேண்டியது எங்கள் கடமை, அதை செய்து காட்டுவோம் என்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம். எப்படி செய்தாங்க பார்ப்போம். நீங்க சோம்பேறித்தனமா 40 வருஷமா செய்யாம இருந்ததை நாங்க செய்ய முடியாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நாங்க செஞ்சு காட்டுவோம்.
எப்படி என்று கேட்டால் அந்த டார்ச்சை என்கிட்ட கொடுங்க, இவர் சொல்லுவார்
எப்படி செய்ய முடியுங்கிறத.
அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அவர்கள் வந்து இந்த ஒரு பெரிய பொறுப்பை, அதாவது மத்த கட்சியில எல்லாம் வந்து தென் சென்னை வேட்பாளராக அறிவிக்கிறது வந்து ஒரு பெரிய பெருமை நினைச்சுப்பாங்க. பட் நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய பொறுப்பா எடுத்துக்கொண்டுதான் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். முதல் முதலே கட்சி ஆரம்பித்த ஒரு மாசத்துக்குள்ளேயே ப்ரொஃபசர் ஜனகராஜன் ஒரு பெரிய வல்லுநர் இருக்காரு, வீரப்பன் சொல்லிட்டு ரிட்டையர்ட் இன்ஜினியர் இருக்காரு. அவங்க எல்லாம் கூப்பிட்டு பேசணும்னா அவங்க ஆச்சரியப்பட்டுட்டாங்க. 25 வருடமாக நாங்க இங்க வேலை பண்ணிட்டு இருக்கோம் இதுல, ஆனா எங்களை யாருமே கூப்பிட்டு பேசினது இல்லைன்ட்டு. ஆகவே புறம்போக்கு நிலங்கள், அதாவது ஃபெர்டைலா இல்லாத விவசாயம் இல்லைன்னா வந்து உபயோகம் இல்லாத நிலங்களில் தூர்வாரி புதிய குளங்கள் செய்வோம், இருக்கிற நீரலைகளை வந்து பராமரிப்போம். இது மூலமா கிட்டத்தட்ட 250 TMC feet கடலுக்கு போற தண்ணியை வந்து தடுத்து நிறுத்த முடியும். நெமிலியிலேருந்து இருக்கிற தண்ணி எல்லாமே அடையார் பக்கமும் மற்ற பக்கமும் தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு சோழிங்கநல்லூர் இந்த ஏரியாவுக்கும் தண்ணி கண்டிப்பா வரணும் என்பதை வலியுறுத்துவோம். MP lad fund மூலமாக புதிய நீர்நிலைகளை உருவாக்க முடியும். இதெல்லாம் பண்ணா கண்டிப்பா 5 வருஷம்ன்றது வந்து அடுத்த லிமிட் தான். 3 வருஷத்துக்குள்ளேயே கூட எல்லா வீட்டுக்கும் தண்ணி கொண்டு வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இன்னொரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் கேட்கறது இல்லைங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நீர்நிலைகள் கேக்குதா?
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நீர்நிலைகளை பராமரிப்போம், புதிய குளங்கள் வெட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அதுல என்ன அதோடைய விளைவு என்னவாக இருக்கும்? உங்களுக்கு தண்ணீர் கிடைப்பது மட்டுமல்ல, பல லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். ஆக ஒரு நல்லது நடக்கும் போது அதன் தொடர்ச்சியாக, அதன் சுழற்சியாக மற்ற நல்லதுகளும் நடக்கும் என்பதுதான் எங்கள் திட்டத்தின் பெருமை. இதுல முக்கியமா என்னன்னா, இப்ப திருடிட்டு இருக்கிற பணத்தை திருடுறதை நிறுத்தினாலே 2 tamil nadu நடத்தலாம். அதை இப்ப திட்டங்கள் எல்லாம் வகுத்து கொடுப்பதற்கு அறிவார்ந்த தமிழர்கள் பலரும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை யாரும் போய் கேட்கல. வந்து திட்டத்துடன் அல்லது தொழில் முனைவர்கள் இங்கே வரும்பொழுது எங்களுக்கு எவ்வளவு கமிஷன் கொடுக்கிறங்கிறத மட்டும் தான் கேட்டாங்க. Makkal Needhi Maiam அப்படி இருக்காது. உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று தொழில் முதலீடு செய்பவர்களை கேட்போம். அவர்கள் இங்கே வந்து சேர்ந்தால் நமக்கு வேலை கிடைக்கும். இப்பொழுது எனக்கு தெரிந்து சரியான கொள்கை திட்டங்கள், பாலிசிகள் நாங்கள் நினைத்தபடி செய்து விட்டால் இந்த தெரு பெரிய வீதி இருக்கிறதே, அந்த IT corridor, அதுல மட்டுமே 2 லட்சம் வேலைகள் காத்துக் கொண்டிருப்பதாக நான் நம்புகிறேன்.
இதுவும் செய்வோம், இன்னமும் செய்வோம். ஆனா செய்வோம் செய்வோம்னு சொல்லிட்டு பல பேர் ஏமாத்திருக்காங்க உங்களை. அதனால வாய்ப்பு கொடுங்கள், செய்து காட்டுகிறோம்.
ஐயா, எங்களை ஒரு வாய்க்கா மட்டும், ஒரு வாய்க்கா தூர் வராம கிடக்குது ஐயா.
நன்றி.
அதை மட்டும் போயிட்டு வச்சுக்கியா நாங்க நல்லா இருப்போம் ஐயா. எங்களுக்கு வர வெள்ளத்துல பூரா அந்த மழையில நாங்க தத்தளிக்கிறோம் ஐயா. ஒரு வாய்க்கா இன்னும் தூர் வராமே கிடக்குது ஐயா. அதை மட்டும் பண்ணி விட்டா நாங்க செம இருப்போம் ஐயா.
அதாங்க நீர்நிலைகளை பாதுகாப்போம்னு நாங்க சொன்னது அதுவும் சேர்த்துத்தான்.
அதை மட்டும் பண்ணுங்க ஐயா.
வாய்க்கால்கள் தூர்வாரப்படும், புதிய குளங்கள் வெட்டப்படும்.
பாதிக்கப்பட்டிருக்கோம். அதுதான் வெள்ளம் வந்து நாங்க பாதிக்கப்படுறோம்.
இது ஏதோ நாங்க புதுசா பண்ண ஐடியா இல்லைங்க. அசோகர் காலத்துல இருந்து இதெல்லாம் நல்லது செய்ய வேண்டியது மறந்துட்டோம். தமிழனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது குறைவு, தெரிந்த விஷயங்கள் நிறைய. ஆனால் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. பயன்படுத்தி கொண்டால் நாளை நமதே. இதுதான் உங்கள் சின்னம், இவர்தான் உங்கள் வேட்பாளர், அதை மறந்து விடாதீர்கள். இவர் பெயர் Rangarajan, இவர் சின்னம் இதோ தான். நன்றி, வணக்கம்.